சந்திரனுக்குரிய நூத்தி எட்டு போற்றி இன்னைக்கு சித்ரா இந்த நூற்றி எட்டு போற்றியை கேட்டு சந்திர பகவான நல்லபடியா தரிசனம் செஞ்சு அருள் பெற்றுக்கோங்க போற்றி ஓம் அமுத போற்றி ஓம் அள்ளி ஏந்தியவனே போற்றி ஓம் அனந்தபுர தருள்பவனே போற்றி ஓம் அபயகரத்தனே போற்றி ஓம் அமைதி உருவனே போற்றி ஓம் அன்பனே போற்றி ஓம் அஸ்தநாதனே போற்றி ஓம் அமுதன் பிறந்தவனே போற்றி ஓம் அயற்சி ஒழிப்பவனே போற்றி ஓம் ஆரமுதே போற்றி ஓம் ஆத்திரேயா குலேனே போற்றி ஓம் இனிப்பு பிரியனே போற்றி ஓம் இரண்டாம் கிரகனே போற்றி ஓம் இனியவனே போற்றி ஓம் இணையிலானோ போற்றி ஓம் இரவிருள் அகற்றுபவனே போற்றி ஓம் ஓம் இந்தூரில் அருள்பவனே போற்றி ஓம் இரு போற்றி ஓம் ாயகனே போற்றி ஓம் ஈய உலோகனே போற்றி ஓம் ஈரன் களையேனே போற்றி ஓம் ஈர்பவனே போற்றி ஓம் ஈசனியே போற்றி ஓம் உவகிப்பவனே போற்றி ஓம் உலகாழ்பவனே போற்றி ஓம் எழுமுகனே போற்றி ஓம் எங்கும் நிறைந்தவனே போற்றி ஓம் ஓணத்ததிபதியே போற்றி ஓம் ஆடதீசனே போற்றி ஓம் கடகராசி அதிபதியே போற்றி ஓம் கதாயுதனே போற்றி ஓம் கலாநிதியே போற்றி ஓம் காத்தர்வனே போற்றி ஓம் குருவடிவானே போற்றி ஓம் குமுத பிரியணே போட்சி ஓம் கொள்ளை கொள்வோனே போட்சி ஓ க்ளீன் பீஜமந்திரனே போற்றி ஓம் கௌரி குண்டத்தருள் பவனே போற்றி ஓம் கௌரி பிரயத்தியதி தேவதயேனே போற்றி ஓம் சந்திரே போற்றி ஓம் சஞ்சீவியே போற்றி ஓம் சதுரப்பீடனே போற்றி ஓம் கோளனே போற்றி ஓம் சமீபிரகணே போற்றி ஓம் சமுத்திர நாயகனே போற்றி ஓம் பிரியனே போற்றி ஓம் சாந்தராயண விரத பிரியனே போற்றி ஓம் சிவபக்தனே போற்றி ஓம் சிவனருள் வாய்த்தவனே போற்றி ஓம் சிங்க கொடியேனே போற்றி ஓம் சித்திராங்கதனு கருள் புயவனே போற்றி ஓம் தண்ணிலே தன்னிலவே போற்றி ஓம் தலை சங்காட்டில் அருள்பவனே போற்றி ஓம் தமிழ் பிரியனே போற்றி ஓம் தண்டாயுதனே போற்றி ஓம் தட்சன் மருகணே போற்றி ஓம் தட்சணாள் தேபவனே போற்றி ஓம் தாரை பிரியனே போற்றி ஓம் திருமகள் சோதரனே போற்றி ஓம் திங்கள் லூர்தேவனே போற்றி ஓம் திருப்பாச்சூரில் அறுபவனே போற்றி ஓம் திங்களே போற்றி ஓம் திருவுருவனே போற்றி ஓம் திருப்பதியில் பூசித்தவனே போற்றி ஓம் திருமாணி கூட தருள்பவனே போற்றி ஓம் ீழ்திசையனே போற்றி ஓம் தேய்ந்து வளர்பவனே போற்றி ஓம் தூவின்மையனே போற்றி ஓம் தொழும் பிரியையே போற்றி ஓம் நரிவாகனே போற்றி ஓம் நட்சத்திர நாயகனே போற்றி ஓம் நெல்டானியனே போற்றி ஓம் நீரதி தேவதையனே போற்றி ஓம் பயிர் விரும்பியே போற்றி ஓம் பழையறையில் அழுபவனே போற்றி ஓம் பத்து பரித்தேரனே போற்றி ஓம் பரிவாரத்தேவனே போற்றி ஓம் பல்பயரனே போற்றி ஓம் பத்தாண்டாழ்பவனே போற்றி ஓம் பாண்டவர் தலைவனே போற்றி ஓம் பார்வதி தேவதயனே போற்றி ஓம் புதன் புதன்தையே போற்றி ஓம் போற்றாரிலானே போற்றி ஓம் பெண் கிரகமே போற்றி ஓம் பெருமையனே போற்றி ஓம் மதியே போற்றி ஓம் மனமே போற்றி ஓம் மன்மதன் குடையே போற்றி ஓம் மகிழ்விப்பவனே போற்றி ஓம் மாதுக்காரனே போற்றி ஓம் மாலிதய தோன்றலே போற்றி ஓம் முத்து பிரியனே போற்றி ஓம் முறுக்கு சமித்தனே போற்றி ஓம் முத்துவிமானனே போற்றி ஓம் முச்சக்கட தேரானே போற்றி ஓம் மூலிகைநாதனே போற்றி ஓம் மேற்கு நோக்கனே போற்றி ஓம் ரோஹிணி தலைவனே போற்றி ஓம் ரோகமழிப்பவனே போற்றி ஓம் வைசியனே போற்றி ஓம் விழேந்தியவனே போற்றி ஓம் விண்ணோ திலகமே போற்றி ஓம் விடங்கண் இடக்கண்ணே போற்றி ஓம் விடவேங்க தனித்தவனே போற்றி ஓம் வெங்குடையனே போற்றி ஓம் வெள்ளலரிப் பிரியனே போற்றி ஓம் வெண்டிங்களே போற்றி